ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஹெல்த்தியான choladosai. இந்த சோள மாவை யூஸ் பண்ணி நாம் இட்லி பண்ணலாம். இது கூட கருப்பட்டி பாகு, தேங்காய் துருவல் சேர்த்து இனிப்பு பணியாரம் பண்ணலாம். அப்புறமா வெங்காயம், கேரட், பச்சை மிளகா, இஞ்சி எல்லாம் சேர்த்து கார பணியாரம் கூட செய்யலாம். இந்த மாவு அரைக்கிறதுக்கு ஒரு டம்ளர் சோளம் எடுத்துக்கலாம். இது கூட ஒரு டம்ளர் இட்லி அரிசி, கால் டம்ளர் உருட்டு பருப்பு, 2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு 3 தடவை சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். வெந்தயத்தை மட்டும் தனியாக ஊற வச்சிடலாம். இது கூட சேர்த்து ஊற வச்சோம்னா அரைக்கும்போது வெந்தயம் சரியாக அரைப்படாது. ஸோ வெந்தயத்தை மட்டும் நம்ம தனியாக ஊற வச்சிடலாம். சோளத்தில் நிறைய தூசி குப்பையெல்லாம் இருக்கும். அதனால் கூட ஒரு தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். பாருங்கள், சோளத்தை நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி 4 மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். 4 மணி நேரம் ஆயிடுச்சு. வெந்தயம் நல்லா ஊறிடுச்சு. சோளம், அரிசி, பருப்பும் கூட நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். கிரைண்டர் நல்லா சுத்தம் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த வெந்தயத்தை மட்டும் சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். வெந்தயத்தை நாம் ஃபஸ்ட்டே அரைச்சிட்டோன்னா நல்லா அரைப்பட்டுரும். சோளம், அரிசி பருப்பு கூட சேர்த்து அரைச்சோன்னா வெந்தயம் சரியாக அரைப்படாது, உருண்டை உருண்டையாக அப்படியே இருக்கும். பாருங்கள், இப்போ வெந்தயம் நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ இது கூட அரிசி, பருப்பு, சோளம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் எடுத்துடலாம். இந்த மாவு 6லேருந்து 7 மணி நேரத்துக்கு நல்லா புளிக்கணும். அப்போ தான் இட்லி, தோசை, பணியாரம் எது வேணாலும் நம்ம பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், 7 மணி நேரம் கழித்து மாவு இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா புளிச்சிருக்கு. மாவை நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறமா இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவை புளிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி நான் உப்பு எதுவும் சேர்க்கலை. எதுக்காகனா இதில் ஏற்கனவே வெந்தயம் சேர்த்துருக்கோம். இது கூடவே இன்னும் உப்பும் சேர்த்தா மாவு ரொம்ப புளிச்சிடும். அதனால் நாம் தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி தேவையான அளவுக்கு உப்பு, தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமா தோசை ஊற்றிக்கலாம். இதே மாவில் நீங்கள் இனிப்பு பணியாரம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மாவை அரைச்ச உடனேயே அதை கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. எப்போனாலும் இனிப்பு பணியாரம் பண்ணிக்கலாம். இனிப்பு பணியாரம் பண்ணுறதுக்கு மாவு புளிக்கக்கூடாது. தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் தோசை ஊற்றிக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட ரொம்பவே ஹெல்த்தியான choladosai ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி பக்குவத்தில் நீங்கள் மாவு அரைச்சிங்கன்னா தோசை நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சோள தோசைக்கு சைட் டிஷ்ஷாக நான் இன்றைக்கி சாம்பார் சட்னி பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச சைட் டிஷ் கூட இந்த சோள தோசையை செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.